நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து சந்திரன் கூட ராகு, ஓகேங்களா? சந்திரன் கூட ராகு ஒரே கட்டத்தில் இருக்கும்போது இது வந்து கிரகண யோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சந்திரன் கூட ராகு இருக்கும்போது ரொம்ப க்ரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ஆர்டிஸ்டிக் மைண்ட் இருக்கும், நல்ல ஒரு அழகு, அதே மாதிரி ஒரு ரசனை அவங்க மிக்க நபர், மியூசிக்கெல்லாம் நல்லா பார்க்குறது, கேட்கறது, சினிமா ஃபீல்டு, ஓகேங்களா? சினிமா ஃபீல்டு, அதே மாதிரி ஸ்டோரி எழுதுறது, சம் க்ரியேட்டிவிட்டி, ஓகேங்களா? அது மாதிரி பில்டிங் எல்லாம் டிசைன் போடுறவங்க, எந்த க்ரியேட்டிவிட்டி எடுக்கிறாங்களோ இதெல்லாமே வந்து ராகு கூட சந்திரன் இருக்கும். இவங்களுக்கு ஒரே நினப்பு தான் ஓடும். இவங்களோட வேலை, இவங்களோட தொழில், இவங்களை பற்றியான எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். எப்படியாவது வளரணும், ஓகேங்களா? எப்படியாவது வளரணும். அப்போ ஆசைகள் எப்படி இருக்கும்? அதிகப்படியாக இருக்கும். ஆசைகள் அதிகமாக இருக்கும். அதாவது ஆசைக்கும் பேராசைக்கும் வித் வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பேராசை மிக்க நபர்கள்னு நம்ம வேணால் சொல்லலாங்க. காம்பினேஷன் வந்து ஜென்ஸுக்கு இருக்கும்போது, நான் பெண்களை சொல்லலை, குறிப்பிடலை, ஆனால் வந்து இது வந்து ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பேராசை குறிக்கும் ஒரு அமைப்புன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இவங்க வந்து எப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு தொழிலாகட்டும் ரொம்ப க்ரியேட்டிவிட்டி அதிகம் கொண்ட ந நபர்னே நம்ம சொல்லலாம். அமைப்பு பெறும்பொழுது அதாவது இவங்களுக்கு வந்து பலவிதமான இமோஷ்னல் டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். சைல்டுஹுட்டு அவ்வளவு நல்ல ஹாப்பின்னு நம்ம சொல்ல முடியாது. அதாவது இமோஷ்னல் இமோஷ்னலி இவங்க வந்து அன்ஸ்டேபிளாக இருப்பாங்க, ஓகேங்களா? அன்ஸ்டேபிளாக இருப்பாங்க. பிடிவாதம், எல்லா குணங்களும் இருக்கும். ஓவர் பொசசிவ்னஸ் இருக்கும், ஓவர் பொசசிவ்னஸ் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். முன்கோபம் இருக்கும். நம்ம சொன்னது தான் நடக்கணும், நம்ம நினச்சது தான் நடக்கணும், நான் சொன்னது தான் கரெக்டு, மற்றவங்க வந்து மற்றவங்களோட விஷயம் அவங்க வந்து ஒரு உதாசீனப்படுத்துவாங்க, ஓகேங்களா? இதுதான் இந்த கிரகத்தோட ஒரு காம்பினேஷனோட ஒரு அமைப்புன்னு நம்ம சொல்லலாம். இது வந்து காது கொடுத்து கேட்காத தன்மை மிக்க நபர் இவங்க. இவங்க ஒரு எப்படின்னு கேட்டால் இவங்களுக்கு ஒரு பேராசை மிக்க நபர்னே சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பேராசைனால அழிவு ஏற்படுறது, ஓகேங்களா? ஆண்கள்னு பார்க்கும்போது எது எதுலாம் பேராசைப்படுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பேராசைப்படுவாங்க. தொழிலில் பேராசை, வேறு எல்லா விதத்துலேயும் பேராசை இருக்கும். அப்போ இவங்களுக்கு வந்து பன்னெண்டில் கனெக்ட் ஆகுது அப்படின்னா நம்ம பார்த்துக்கணும், எட்டில் கனெக்ட் ஆகுதுனாலும் பார்த்துக்கணும், ஓகேங்களா? எட்டாம் அதிபதி கூட கனெக்ஷன், பன்னெண்டாம் அதிபதி கூட கனெக்ஷன், இப்படி எல்லாம் இருக்கும்போது இவங்களுக்கு தூக்க குறைவு ஏற்படும், இன்சோம்னியா, ஸ்ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி மனநோய்கள் இதெல்லாமே உருவாகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? அப்போது இவங்கெல்லாம் வந்து யோகா, மெடிடேஷன், தியா தியானம், இதெல்லாம் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இவங்க கனெக்ட் ஆகும்போது எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். ஆசைகளை ஒரு லிமிட்டாக வச்சுக்கணும், ஓகேங்களா? ஆசைகள் இருக்கணும், ஆனால் ஆசைகளை வந்து ஒரு லிமிட்டாக லிமிட்டோட அந்த மாதிரி தன்மைகள் இவங்களுக்கு வந்து கொண்டு வரணும்.